என் அன்பின் பிரியமே, உனக்கு எப்போதும் எதிர்காலத்தை பற்றிய கவலைதான் அதிகமாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. எப்பொழுதுமே நீ நிகழ்காலத்தில் இதுவரை ஒரு நாளும் வாழ்ந்ததில்லை. கொஞ்சம் நிகழ்காலத்திற்கு உன் மனதை கொண்டு செல். அப்பொழுதுதான் நிகழ்காலத்தில் உள்ள வாழ்க்கையை உன்னால் சந்தோஷமாக வாழ முடியும். கடந்த காலத்தில் உன் வாழ்க்கையில் ஆயிரம் சோகங்கள் ஒளிந்து கொண்டிருக்கலாம். அதற்காக அதையே நினைத்து கொண்டிருக்க வேண்டும் என்பதற்கு அவசியமில்லை பிள்ளையே. எதிர்காலத்தில் இப்படி நடந்து விடுமா, அப்படி நடந்து விடுமா, நான் என்ன செய்ய போகிறேன், என் வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் வருமா வராதா என்ற குழப்பத்தில் அதிகமாக இருக்கிறாய். ஒவ்வொரு செயலையும் செய்யும் பொழுதெல்லாம் உன் மனதில் ஒரு பயம் ஓடிக்கொண்டிருக்கின்றது. இன்று நான் இந்த வேலையில் இருக்கிறேன், இது நன்றாக போய்கொண்டிருக்கின்றது. ஆனால் எதிர்காலத்தில் இது எனக்கு நிரந்தரமாக இருக்குமா? என் குடும்பத்தில் உள்ள உறவுகள் எல்லாம் எதிர்காலத்தில் இதே மாதிரி என் கூட சந்தோஷமாக இருப்பார்களா? நான் ஆனந்தமான வாழ்க்கையை வாழ்வேனா என்ற குழப்பங்கள் ஒவ்வொரு நாளும் அளவுக்கு அதிகமாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. அதனால்தான் என்னமோ நிகழ்காலத்தில் உன்னால் சந்தோஷமாக இருக்க முடியவில்லை. எப்போதுமே எதிர்காலத்தையும் கடந்த காலத்தையும் நினைத்து கொண்டே இருந்தால் நிகழ்காலத்தில் உள்ள இன்பத்தை கூட உன்னால் அனுபவிக்க முடியாமல் போயிடும். பின்பு எதற்காக இதனை புரிந்து கொள்ளும் மனப்பக்குவம் உன்னிடம் இல்லை என்று நீ கேட்கிறாயா? என் தங்கமே, ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் சந்தோஷத்தை அனுபவித்துதான் ஆக வேண்டும். சந்தோஷம் எப்படியோ அதே அளவு துன்பங்களையும் கடந்து சென்றே ஆக வேண்டும். இது காலத்தின் கட்டாயம். துன்பங்களைக் கண்டு எங்காவது ஓடி ஒளிந்து விடலாமா என்று ஒரு கணம் உன் மனம் சொல்லலாம். எங்கு போய் ஓடி ஒளிந்தாலும் துன்பத்தை நீ கடந்து சென்று ஆக வேண்டும். இதுதான் உன்னுடைய கர்மா. கர்மாவை மிஞ்ச யாராலும் முடியாது. அதனால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பாதி காலம் இன்பம் என்றால் பாதி காலம் துன்பம்தான் இருக்கும். உலகத்தில் பகலில் சூரியனும் இரவில் நிலவும் வருவதைப் போல இன்பமும் துன்பமும் மாறி மாறி வருவதுதான் மனிதனுடைய வாழ்க்கை.
அதனை கண்டு அஞ்சாமல் எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தை உன் மனதில் நீ கொண்டு வர வேண்டும். பகலில் ஒளியை நீ பார்த்து கொண்டிருக்கின்றாய், இரவில் இருளை நீ பார்த்து கொண்டிருக்கின்றாய். இதை உன்னால் சமாளிக்க முடியும் என்றால் உன் வாழ்வில் உள்ள இன்பங்களையும் துன்பங்களையும் உன்னால் நிச்சயமாக பார்க்கவும் முடியும். துன்பங்களை உன்னால் கடந்து செல்லவும் முடியும். துன்பம் என்ற ஒன்று வந்துவிட்டால் அந்த துன்பத்தை கடந்து செல்வதற்கான ஒரு வழியும் நிச்சயமாக உனக்கு நான் அமைத்து தருவேன். அதன் வழியே செல். அதை விட்டுவிட்டு கடந்த காலத்தில் இப்படி ஆகுமோ அப்படி ஆகுமோ என்றெல்லாம் கவலைப்பட்டாலும் சரி, வருங்காலத்தில் இது நடக்குமோ அது நடக்குமோ என்று கவலைப்பட்டாலும் சரி, அதற்கு தீர்வு கிடைக்காது. நிகழ்காலத்தில் வாழ முயற்சி செய். நிகழ்காலத்தில் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய். அப்பொழுதுதான் உன் வாழ்க்கை நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். முடிந்ததை உன்னால் மாற்றவும் முடியாது, வருவதை உன்னால் தடுக்கவும் முடியாது. இருக்கும் காலத்தை மகிழ்ச்சியாக வாழ் தங்கம்.